வாரத்தின் முதல் நாள் ஆண்டோருடைய திரு சன்னிதானத்தில் முழந்தால் படியிட்டு ஆண்டவரே என்னை காப்பாற்றி வழிநடத்தி உமது நன்மைக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றேன் என்று முழந்தால் படியிடுவோம் இறைவனுடைய அன்பின் பிரசனத்தில் இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கெடுப்போம் சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் புகழுக்குரிய தூய்மை ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேரு பெற்றவரே இதோ ஆண்டவருடைய அடிமை அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற பணியை உம்முடைய திருவயிற்றின் கனியாகியே சுவம் பேரு பெற்றவரேதும் வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் இரே உம்முடைய திருவயிற்றின் கனி இயேசுவும் பேரு பெற்றவரே தூய கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனை தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இறைவா ஓம் திருமகன் மனிதனானதை உம்முடையவான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே காலை அர்ப்பணம் ஓ என்சுவே என்று என் சிவம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திரு இருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது வேத வேதபோத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டிருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேர் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளையெல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமே காலை சுபங்கள் இறைவா இந்த நாளை பொழுது துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழற்றும் பசியிற்றோரையும் தாகமாக இருப்போரையும் நோயிற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே எங்களை என்று ஒளியாக இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு வெளியிட்டும் தொழில் செய்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துணைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இயேசுவன் திருகிருதியத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து செவிப்பமாக மே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு வளத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறர்களுக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வபயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரணும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரணும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் இருந்தும் ஆமேன் மானொன்புயரி சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆதிப்பும் பலியம chimayode vali mai vaalti ya om mama ge உலகப்பமளி தீரே ஏதெவி தன்னகத்தை கொண்ட அப்பம் இவே இறைவா இந்த வியப்புக்குரிய தெய்வீக சாதனத்திலே பூமர ஏற்று பாடு நினைவுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைவர்களை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர்த்துணர செய்தல் வீராக தந்தையாக இறைவனோடு துவியாவின் ஒன்று பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ

മം പോറ്റി അവൻ മകൻ യേശു കൃഷ് പോറ്റി അവ തോറ്റി അരുളൂവി പോറ്റി അവ തെരു ഞാനം പോറ്റി അരുൾ തരു അൺ மறியால் போற்றி அவ திரு தூய்மை போற்றி அருள் திரு சூசைமுனியும் போற்றி அவ திரு வாய்மை போற்றி அருள் திரு போற்றி அவ தம் திரு சேவை போற்றி இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மரியன்னையினுடைய மாசற்ற திரு மாதமாக சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம் அன்னை மரியனுடைய வழிநடத்துதல் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் தாங்கி வழிநடத்த உருக்கமாக இத்தூய வழியிலே சிபித்திடுவோம் இன்றைய நாள் திருப்பலி வழிபாடானது தூய தூயமத்தி அன்பிய குடும்பங்கள் சிறப்பு செய்கிறார்கள் அந்த அன்பிய குடும்பங்கள் பவனியிலே கரங்கள் வலுபற்றியோடு பவனில் பங்கேற்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் சிறப்பாக வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னையினுடைய கொடியேற்று விழாவுக்காய் தயாரிக்கின்ற ஒவ்வொருவரும் தவ உடை அணிந்திருக்கின்றவர்கள் மாலை அணிந்திருக்கின்றவர்கள் இல்லத்தில் குடும்பத்தில் அன்னைக்காக பொறுத்தனை செய்து கொண்டிருக்கின்றவர்கள் அவர்களும் இந்த பவனியிலே கரங்கள் மலுபொற்றியோடு பங்கேற்க அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் வருகை பாடல் பாடலின் ஐம்பத்தி இரண்டு பக்கம் எண்பத்தி இரண்டு இறைவனின் பலி